T twenty World Cup India versus U S A. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்தியா யூஎஸ்ஏ மேட்சுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி வந்து வேர்ல்ட் கப்பில் இவங்க ரெண்டு பேர் வந்து ஓப்பனண்ட்டாக விளையாண்டாங்க. ஸோ நம்ம ரொம்ப எதிர்பார்த்த என்டர்டைன்மெண்ட் கிடையாது. ஆனால் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வின் பண்ணாங்கன்னு தான் நான் நினைக்கிறேங்க. ஹண்ட்ரட் அண்ட் டென் ரன்ஸ்க்கே அவங்க வந்து யூஎஸ்ஏ ஆல் அவுட் ஆயிட்டாங்க. நம்ம டாஸ் வின் பண்ணிட்டு பவுலிங் எடுத்திருந்தோம். அவங்க வந்து batting hundred and twenty runs கூட வரல. ஸோ நம்ம எதிர்பார்த்தது தான். பட் என்ன எதிர்பார்க்கல அப்படின்னா, நம்ம விளையாடும் போது ஹண்ட்ரட் அண்ட் டென் ரன்ஸை கூட பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு வின் பண்ண மாதிரி தாங்க எனக்கு தோணுச்சு. இத்தனை வருஷம் நம்ம விளையாடிட்டு இருக்கோம், நிறைய வேர்ல்ட் கப் வின் பண்ணியிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்ஏ கத்துக்குட்டி டீம் கிட்ட போய் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வின் பண்ணோன்றது சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. விராட் கோலி இந்த சீசனில் இது வரைக்கும் அவருக்கு லக்கே இல்லைன்னு நினைக்கிறேங்க. ரோஹித் சர்மாக்கும் அந்த அளவுக்கு லக் இல்லை. அதுக்கப்புறம் வந்த சூரியகுமார் யாதவும் சிக்ஸர் டூபே தான் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாண்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வின் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் சொல்லலாம். ஸோ யூஎஸ்ஏ கூட விளையாண்ட விதத்தை பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மேட்சஸ்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு ரொம்ப பயமாக இருக்குது. ஐபிஎல் ஃபுல்லாக நான் வந்து உங்களுக்கு என்னோட ரிவ்யூ போட்டுட்டு இருந்தேன். இந்த வேர்ல்ட் கப் ரிவ்யூ பார்த்துட்டு இருக்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Signing off, Chennai Indian.